சுமார் நூறு நூற்றி ஐம்பது பேர் கொண்ட நம்முடைய இளைஞர்கள் எல்லாரும் பாடி சரவணா கோவில் அருகில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நாம் வெகு விரைவாக இதை முடித்துவிட்டு நாமும் அங்கே சென்று நம்மளுடைய ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய தலைவர் அவர்களை நாம் அனைவரும் நேரடியாக தனியாக சந்தித்து புகைப்படம் எடுத்து நம்மளுடைய நல்ல ஒரு வேண்டும் பணி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு காலை நேரத்திலே நம்மளுடைய மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்ற நம்மளுடைய முத்துத்துரை தலைமையிலே சிறப்பாக விழா நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பாக நம்மளுடைய தெரியும், நாம வந்து டிஎம்கே மாநில வலுப்பரப்பு செயலர், நம்முடைய தொண்டரணியினுடைய தலைவராக இருக்கிற என்னுடைய திரு மகாத்மா ஜானகிராமன் மகாத்மா ஜானகிராமன் இல்லையா, நம்மளுடைய லெஜெண்ட் சரவணன் அவர்களுடைய நம்முடைய தலைவர் ஆக நாம் ஏற்றிருக்கிற நம்முடைய ஐயா லெஜெண்ட் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை நாம் எப்படி அதை திட்டம் வகுத்து எப்படியாக அந்த இதுவை நாம் மாற்ற வேண்டும், பணி செய்ய வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு காலை நேரத்திலே நம்மளுடைய மாநிலத்தினுடைய தலைவராக இருக்கின்ற நம்மளுடைய முத்துத்துரை தலைமையிலே சிறப்பாக விழா நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பாக நம்மளுடைய இளைஞர்களாம் இங்கே மாநில தலைவர் மாற்றுத்திறனாளிகள் சேர்ந்தவர் அவரோடு கூட வருகை தந்திருக்கிற திருமதி பவானி மாநில துணை செயலாளர் நம்மளுடைய மாற்றுத்திறனாளி, நம்மளுடைய மாநில மகளிரணி செயலர் நம்முடைய தலைவி மதிப்புக்குரிய திருமதி கலைவாணி அவர்களை வருகையோடு வரவேற்கின்றோம். அவரோடு கூட வருகை தந்திருக்கிற எங்களுடைய சின்ன திரை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற எங்கள் அருமை சிஸ்டராக இருக்கின்ற முத்துலட்சுமி மாநில முதன்மை செயலாளர் அவர்களை வாழ்த்துக்களோடு வருகின்றோம்.
இதோடு வருகை தந்திருக்கின்ற மாநில இளைஞரணி தலைவர் டேனியல் ராஜ், டேனியல் ராஜ், எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாக இருக்கிற மணிமாறன், மணிமாறன், ஜே ஜே மதன், மாநில மாணவர் அணி தலைவர் ஜே ஜே மதன், அவங்க கூப்பிடுவாங்க அப்படியே. எங்கேயுமே நீங்க ஸ்ரீகாந்த், மாநில மாணவர் அணி செயலாளர் ஸ்ரீகாந்த் வாங்க.
சார்பாக நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கு மகளிர்கள் தான் அதிகமாக வந்திருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம். அதுவும் அடிக்கடி இந்த அம்மா கைத்தட்டி கைத்தட்டி நம்மளை மென்மேலும் மென்மேலும் நம்ம ஆண்களை கூட கொஞ்சம் புரட்சியாக வர்றதுக்காண்டி செயல்படுறாங்க. சரி, இப்போ நம்ம வந்து ரியல் ஹீரோ லெஜண்ட் சார் அவர்கள் பிறந்த நாள் வந்து மிக சிறப்பாக நம்ம எல்லாரும் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட சார்பாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது எல்லாருடைய ஆசை. இங்கே வந்து சென்னையில் வந்து அரசு ஆஸ்பத்திரியில் பிறக்கிற குழந்தைகளுக்கு சுமார் என்னால் முடிஞ்சுள்ள இருபத்தஞ்சி குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் நான் வந்து ஜனவரி ஏழாம் தேதி கண்டிப்பாக கொடுக்க கொடுப்பேன் என்று உறுதியளிக்கிறேன். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மளால் முடிஞ்ச அளவு அது வந்து தங்கம்தான் கொடுக்கணும்னு சொல்லி ஆசை கிடையாது. மனசில் நம்ம நூறுரூவா ஒரு ஆளுக்கு அன்றைக்கி பார்த்து ஒரு கோயில்லையோ சர்ச்சிலேயோ ஒரு மசூதிலேயோ நின்று சாப்பாடு கொடுத்தாலே அது பெரிய விஷயந்தான். இந்த தங்க மோதிரம் எதுக்கு கொடுக்காங்கன்னா, முருகன் அருள். அவர் வந்து தங்கமான கொடை படைத்தவர். அதனால் முதல்ல நான் தங்க மோதிரம் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன். அது தங்க மோதிரம் ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு கண்டிப்பாக கொடுத்துருவேன் சொல்லி நம்பிக்கை இருக்கேன். சாருக்கு அதுக்கப்புறம் கேக் கேக்கு வெட்டும் விழா வந்து நம்ம ரசிகர் மூலம் சார்பாக செய்ய வேண்டும். இதுவரை சார் வந்து ரசிகர்களை சந்திச்சதே கிடையாது. இனி ரசிகர்களை சந்திக்காங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்ச்சிகள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். மரக்கன்றுகள் ஒரு ஐநூறு ஆயிரம் மரக்கன்றுகளை வச்சுக்கிட்டு அது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகள் செய்தாலே போதும். நிறைய செய்து சார்ட்ட நம்ம அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை காட்டணும்னு சொல்லி ரசிகர் மூலம் செய்ய வேண்டாம். மற்றும் அடுத்தபடியாக இப்போ ஒரு முந்நூற்றம்பது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சட்டை துணி நான் கொடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா சார் படம் வரும்போது சந்து பொந்துலேருந்து எல்லா இதுலேயும் போகிற ஒரு இது வந்து ஆட்டோ தான். அந்த ஆட்டோ டிரைவர்கள் சட்டைகள் போட்டு நம்ம சாருடைய படத்துடைய ஸ்டிக்கர் ஒட்டி போனால் நம்மளால் முடிஞ்சளவு ஒரு அறுபது பர்சன்ட் விளம்பரம் கிடைக்கும். அது ரொம்ப சிறப்பாக செய்யணும். மறுபடி நான் சொல்ல வேண்டியது, எல்லாரும் சாரை பற்றி மிக பிரமாண்டமாக எல்லாரும் சொன்னீங்க. இந்த அக்காலாம் சொல்கிறத பார்த்தா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அவங்க பேசணும்னு எனக்கு ஆசை தான். நான் நெருக்கிறாங்க, அவங்க ஏன் பேச்சை நிப்பாட்டாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் வேறு ஏதாவது ஒரு ஸ்டேஜ் வரும், வரும்போது அவங்க பேசணும்.
அதனால் மேடமெல்லாம் பேச விடணும். பேச விட்டாதான் இன்னும் சில விஷயங்கள் எங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் சாரை பற்றி இந்த பூவுது சின்ன சின்ன சார் கடையில் இருக்கிறவங்க, பாடி கடையில் இருந்தால் பானிபூரி, இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் இருக்கிறவங்களுக்குலாம் ஏன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி மேடம் மூலம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதனால் சார் பிறந்தநாளை எல்லோரும் சிறப்பாக கொண்டாடணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி எல்லாருமே சாரை பார்த்து வாழ்த்து சொல்ல கண்டிப்பான முறையில் வர வேண்டும். அதுதான் முதல் இது. சாரை வந்து பிறந்தநாள் அன்றைக்கி எல்லோரும் கண்டிப்பாக பார்க்க வாங்க. ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.